Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 63, இறைவார்த்தை 6 மற்றும் 7. நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன், ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் நீர் எனக்கு துணையாயிருந்தீர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். உண்மையாக உம் மக்களை நேசிப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரை உம்மை ஆராதிக்கிறோம். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். முற்றும் மீட்க வல்லவரை உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதின் மகனே, தாவீதின் மகனே உம்மை ஆராதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை ஆராதிக்கிறோம். நம்பிக்கைக்குரிய சாட்சியமை ஆராதிக்கிறோம். என் மனவாளனே உம்மை ஆராதிக்கிறோம். என் அன்பார்ந்த மகனே உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலப்பா, இரவு பொழுதிலப்பா, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன், இரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் நீர் எனக்கு துணையாயிருந்தீர் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா, நான் படுக்கையில் அப்பா, நான் உறங்குவதற்கு முன்பாக ஆண்டவரே அப்பா, நாங்கள் உம்மை நினைக்கிறோம் சுவாமி, உம்மை தியானிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, திருப்பாடல் சொன்னபடி ஆண்டவரே, 119:97 படி ஆண்டவரே, ஆண்டவரே திருச்சட்டத்திலே எத்துணை பற்று கொண்டுள்ளேன், நாள் முழுவதும் அதை பற்றியே சிந்திக்கிறேன் என்று தாவீது பாடியது போல ஆண்டவரே அப்பா, நாங்கள் இந்த இரவு பொழுதில் படுத்திருக்கிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் உம்மை நினைக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ரா விழிப்புகள் உம்மை பற்றி நாங்கள் சிந்திக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களுக்கு துணையாயிருந்தீர் ஆண்டவரே. திருப்பாடல் 33:20 படியாய் ஆண்டவரே, நாம் ஆண்டவரையே நம்பி இருக்கிறோம், அவரே நமக்கு துணையும் கேடயமாவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம் சுவாமி. நீரே எங்களுக்கு துணையும் கேடயமாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இதோ யார் யாரெல்லாம் ஆண்டவருக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அப்பா அவர் துணை செய்ய காத்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, நாங்கள் உமக்காக காத்திருக்கிறோம் சுவாமி, உம்மையே நம்பியிருக்கிறோம் சுவாமி. நீரே என் தஞ்சம் அரணும் கோட்டையுமாயிருந்து நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இதோ நாங்கள் பிரச்சனைகளை பார்த்து நாங்கள் கலங்கி விடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு எதிராக வருகிற எல்லா விதமான போராட்டங்கள் கலக்கங்களை குறித்து ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போய்விடுகிறோம் ஆண்டவரே. உமக்காக நாங்கள் காத்திருக்கும் போது நீர் எங்களுக்கு துணை செய்ய நீர் காத்திருக்கிறீரப்பா. நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீரப்பா. நீர் எங்களுக்கு துணையாக இருக்கிறீரப்பா. உம்முடைய இறை வார்த்தை நாங்கள் அனுதினம் தியானிக்கிறோம் ஆண்டவரே. அனுதினம் ஆண்டவரே அதை யோசித்து பார்த்து நீர் எங்களுக்கு கொடுக்கிற அந்த இறை வார்த்தையின்படி நாங்கள் நடக்க அப்பா நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா கிருபையா இந்த நாளில் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி நாங்கள் படுக்க இருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் படுக்கையில் இறை வார்த்தையை குறித்து நாங்கள் தியானிக்க அப்பா அதன்படி நடக்க நீர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் இந்த நாளை ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே வேதத்தில் வாசிக்கிறோம் அப்பா, உசியா என்ற மன்னனை குறித்தப்பா அவன் ஆண்டவரை தேடிய காலமெல்லாம் கடவுள் அவருக்கு வெற்றியை தந்தார் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை தேடி அப்பா உம்மை துதிக்க அவர் இருந்தார் ஆண்டவரே. நீர் அவருக்கு துணை நின்றீர் ஆண்டவரே. அப்பா அவருக்கு எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுத்தது போல ஆண்டவரே இந்த நேரில் அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டு உமக்கென்று ஆண்டவர் நாங்கள் கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி உம்மை நாங்கள் தேடுவதில் நாங்கள் உண்மையாக இருக்க வேண்டும் சுவாமி. நீர் எங்களுக்கு துணை செய்ய நீர் காத்திருக்கிறீர் அப்பா. நீர் எங்களுக்கு துணையாக இருப்பீர் ஆண்டவரே. நீ செல்லுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோட கூட இருப்பேன்னு சொன்னீங்களப்பா. இந்த உலக முடிவு வரை எல்லா நாட்களும் நாங்களோட கூட இருந்து அப்பா உங்களை கரம் பிடிச்சு வழிநடத்துவேன்னு சொன்னீங்களப்பா. நீர் இது மாத்திரமே எங்களுக்கு துணையாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா மனுஷரை நம்புவதை காட்டிலும் தெய்வத்தை நம்புவதை நலம் என்ற இறை வார்த்தையின்படி உம்மை நம்பி இருக்கிற சுவாமி நீங்கள் இரக்கம் செய்யுங்கப்பா. இந்த படுத்திருக்கிற இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே ஏசுராஜா உம்மை நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் செய்த அனைத்து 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 நன்மைகளை நினைச்சு உமக்கு நாங்கள் இந்த இரவு பொழுதில் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் உள்ளத்தோடு நீங்கள் பேசுங்க ஆண்டவரே, பேசுங்க ஆண்டவரே. நீங்கள் பேசுகிற தகப்பனப்பா இறை வார்த்தை மூலம் ஒவ்வொரு நாளும் எங்களிடத்தில் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நாங்கள் நினைக்கிறோம்ப்பா இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீங்கள் நிறைவு செய்து நீர் எங்கள் பட்சத்தில் இருந்த ஆண்டவரே எப்பொழுதும் நீர் எங்களுக்கு துணையாக இருக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் சுவாமி. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா, எங்களுக்கு பாதுகாப்பாக இருங்க ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை வழிநடத்துங்கப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.